ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்றேங்க. இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜாண்டியர் தாங்க ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடலு. வண்டியில் இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. வண்டியில் எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காப்புல. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியை பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேடசந்தூரில் தான் இருக்குது. இந்த வண்டி திண்டுக்கல் வேடசந்தூரில் தான் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்குது. வெறும் இந்த வண்டி கேட்கப்பட்ட விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா சொல்லியிருக்காப்புல. ரெடி பேமெண்ட்டாக கேட்டிருக்காப்புல. இந்த வண்டியில் டயரு அரை கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் மாற்றி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், பார்த்துங்க. இந்த வண்டியில் பம்பர் டாப் வந்துடும். இந்த வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. 3 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்குறேன்னு இருக்காப்புல. வண்டி மாடல் 2015 மாடல் தான். சிங்கிள் ஓனர் தான். வண்டி இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. வண்டி ஒரே ஓனர் வண்டி தான். பாருங்கள், வண்டி தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த வண்டியில் பம்பர் வந்துடும், டாப் வந்துடும். இந்த வண்டியில் ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். டயர் கண்டிஷன் பின்னாடி பார்த்துக்கங்க தெளிவாக. ஒன்லி தொழி ஒன்று வண்டி தான். டெய்லர் கலப்பை தொழி ஒன்று வண்டி தான். பாருங்கள், வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு இருக்காப்புல. வண்டி ஹவர்ஸு கம்மியாக தான் ஓடின வண்டி தான். பாருங்கள், வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடிருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. நேரில் போய் பார்த்து வண்டி செக் பண்ணி கூட எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 லட்ச ரூபா ஃபைனலாக தான் சொல்லியிருக்காப்புல. அந்த வண்டியில் கம்மியெல்லாம் பண்ண மாட்டேனான்னு சொல்லியிருக்காப்புல. ரெடி பேமெண்ட் 3 லட்சம் தான் சொல்லியிருக்காப்புல. பாருங்கள், இந்த வண்டி டாப்பு ஒரிஜினல் டாப் தான் போட்டிருக்காப்புல. வண்டி சீட்டுக்கு அப்புறம் ஒரிஜினல் தான். இந்த வண்டி பவர் ஸ்டேரிங் வண்டி, ஆயில் பிரேக், டபுள் கிளச் வண்டி. பாருங்கள், வண்டி பார்க்கறதுக்கு தெளிவாக இருக்குது. வண்டியில் எந்த கிராச்சுமே இல்லை. எடுத்துகிட்டு போய் வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். இந்த வண்டியில் வண்டி ஓகேன்னு சொல்லிட்டிங்கன்னா டீசல் ஃபில் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காப்புல. கஸ்டமர்னால ஏதோ முடிஞ்ச மாதிரி டீசல் ஃபில் பண்ணி தரேன்ருக்காப்புல. பின்னாடி பார்த்துங்க, ஒன்லி ஒரு டயர் தான் ஒன்று வண்டி தெளிவாகவே கொடுத்துருக்கோம். பார்த்துங்க, இந்த வண்டியில் எந்த ஹாரன் லைட்டு எல்லாமே எரியும். எந்த இதுவும் எரியாமலாம் இருக்காது. எல்லாம் செட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியில் வண்டி ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்த வண்டியில் ஒரு செட்டு ஒன்று வந்துடும். பாருங்கள், பின்னாடி டிராக்டர் மட்டும் தான் கொடுக்குறேன்னு இருக்காப்புல ஜாண்டியர். இந்த வண்டியில் வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தான வண்டி. தேவைப்பட்ட நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுடுறேன். கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக ஃபைனான்ஸ் போட முடியாது. இந்த வண்டி ரெடி பேமெண்ட்டாக தான் கேட்டிருக்காப்புல. வண்டி பார்க்கவே தெளிவாக இருக்குது, எந்த கிராச்சுமே இல்லை. 2015 மாடல் வண்டி தெளிவாக இருக்குது. கஸ்டமர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சுட்றேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துங்க. உங்கள்கிட்ட டிராக்டர், டெய்லர், டூ வீலர் எது வேணாலும் சேல்ஸ் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி தரோம். நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. பாய்.